Tiruppur மாவட்டம் உடுமலையில் 78வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு நகர பாஜக சார்பில் வாகன பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்வு பிரதமரின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் மங்களம் ரவி ஆகியோரின் அறிவுரைப்படியும் ஏற்பாடு செய்யப்பட்டது. குட்டை திடல் பகுதியில் உள்ள காந்தி சிலைக்கு நகர தலைவர் கண்ணாயிரம் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் மாநில செயற்குழு உறுப்பினர் ஜோதீஸ்வரி கந்தசாமி வாகன பேரணியை துவக்கி வைத்தார். பேரணி குட்டை திடலில் துவங்கி சதாசிவம் வீதி, நெல்லுக்கடை வீதி, பொள்ளாச்சி ரோடு வழியாக சென்றது. பழைய பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. பின்னர் தளிரோடு ரயில்வே மேம்பாலம் வழியாக மீண்டும் குட்டை திடலில் பேரணி நிறைவடைந்தது. இந்த நிகழ்வில் மாவட்ட வழக்கறிஞர் பார்வையாளர் PN Rajendran, பொதுச் செயலாளர் ராதிகா, நகர பொதுச் செயலாளர்கள் சீனிவாசன், தம்பிதுரை, மாவட்ட பிரச்சார அணி செயலாளர் சின்ராஜ், நகர துணைத் தலைவர் உமா குப்புசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நகர செயலாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், வார்டு செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் உட்பட பலரும் பங்கேற்றனர்.